நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. யாக்கோபு மூன்று பதிமூன்றிலிருந்து பதினெட்டு முடிய. உங்களிடையே ஞானமும் அறிவாற்றலும் உடையவர் யாராவது இருந்தால் ஞானம் தரும் பணிவாலும் நன்னடத்தையாலும் அவற்றை காட்டட்டும். உங்கள் உள்ளத்தில் பொறாமையும் மனக்கசப்பும் கட்சி மனப்பான்மையும் இருக்குமானால் அதை பற்றி பெருமை பாராட்ட வேண்டாம். உண்மையை எதிர்த்து பொய் பேச வேண்டாம். இத்தகைய ஞானம் விண்ணிலிருந்து வருவது அல்ல, மாறாக மண்ணுலகை சார்ந்தது. அது மனித இயல்பு சார்ந்தது, பேய்த்தன்மை வாய்ந்தது. பொறாமையும் கட்சி மனப்பான்மையும் உள்ள இடத்தில் குழப்பமும் எல்லா கொடும் செயல்களும் நடக்கும். விண்ணிலிருந்து வரும் ஞானத்தின் தலையாய பண்பு அதன் தூய்மையாகும். மேலும் அது அமைதியை நாடும், பொறுமை கொள்ளும், இணங்கிப் போகும் தன்மையுடையது, இரக்கமும் நற்செயல்களும் நிறைந்தது, நடுநிலை தவறாதது, வெளிவேடமற்றது. அமைதி ஏற்படுத்துவோர் விதைத்த அமைதி என்னும் விதையிலிருந்து நீதி என்னும் கனி விளைகிறது. சிந்தனை. விவிலிய மரபுப்படி மெய்ஞானம் என்பது கடவுளின் கொடை. இது இறைவேண்டலில் கிடைக்கப் பெறுவது. இருப்பினும் யாக்கோப்பின் எண்ணப்படி மெய்ஞானம் என்பது நடைமுறை வாழ்வுக்கு ஏற்றதாக அமைய வேண்டும். நீதி என்னும் கனியை சமுதாயத்தில் விளைவிப்பதுதான் உண்மையான மெய்ஞானம். அதாவது தாழ்ச்சி, எளிமை, நேர்மை, அமைதி விரும்பும் நிலை, உண்மை ஆகியவற்றை வாழ்வில் கடைபிடிப்பதுதான் மெய்ஞானம் ஆகும். எனவே நம் வாழ்விலும் இவற்றை கடைபிடித்து வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். ஆமேன்.